வணக்கம். பணியின் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மின்வாரிய கேங்மேன் குடும்பத்தினருக்கு 25 லட்சம் இழப்பீடு வழங்க வலியுறுத்தி மின்வாரிய ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தா.பழூர் அருகே அர்த்தநேரி பகுதியில் பெரம்பலூர் மாவட்டம் எசனை கிராமத்தைச் சேர்ந்த ராஜராமன் மின் கம்பத்தில் மின் பழுதை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் மின்வாரிய ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் CITU மின் வாரிய தொழிற்சங்கத்தினர் மற்றும் ராஜாராமின் குடும்பத்தினர் அரியலூர் மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த ராஜாராமின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 25 லட்சம் இழப்பீடு வீடு வழங்க வேண்டும், மேலும் ராஜாராமின் குடும்பத்தில் ஒருவருக்கு வாரிசு அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும், மின்வாரிய ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் CITU தொழிற்சங்கத்தினைச் சேர்ந்த மின்வாரிய ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Gangman பணியாளர்களுக்கு, கேங்மேன் பணியாளர்களுக்கு ஆஃப்லைன் பணியை பணிக்காமல், ஆஃப்லைன் பணியை பணிக்காமல் நிர்வாகமே, பணி கொடுத்த நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு மின்சார வாரியமே, வழங்கிடுக, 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 வழங்கிடுக. ரூபாய் 20 லட்சம் இழப்பீடு வழங்கு. ராஜாராம் குடும்பத்திற்கு, ராஜாராம் குடும்பத்தில் அவர்களது தம்பிக்கு வாரிசு.